எல்லாருக்கும் வணக்கம். சத்யராஜ் ஒரு படம் இருக்குல்ல, வெற்றிவேல் சக்திவேல்னு நினைக்கிறேன், அப்பாவும் மகனும் நடிச்சிருப்பாங்கல்ல, அதான் நினைக்கிறேன். ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் ஒரு கிரிக்கெட் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணுவாப்புல. அதுக்கு ஆள் யார் யாரெல்லாம் கூப்பிட்டு வருவாங்க அப்படின்னா, இந்த கோயில் வாசலில் தேங்காய் பொறுக்கிறவன், அப்புறம் பிச்சை எடுக்கிறவன், அப்புறம் டயரை உருட்டிக்கிட்டு பைத்தியம் மாதிரி சுற்றிட்டு இருப்பான் ஒருத்தன், அவன் பொண்டாட்டிக்கிட்டு அடி வாங்குறவன், இந்த மாதிரியான ஆளுங்களெல்லாம் பிடிச்சி ஒரு கிரிக்கெட் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணுவாப்புல. அந்த மாதிரி இப்போ திமுக என்ன பண்ணிட்டு இருக்குது அப்படின்னா, இந்த முப்பெரும் விழா ஒன்று நடத்தினாங்கல்ல, அதை பற்றி விளம்பரம் பண்ணுறதுக்காக இந்த இன்ஸ்டாகிராமில் சுற்றிட்டு இருப்பாங்களே அட்டென்ஷன் சீக்கிங்காக வீடியோ போட்டுக்கிட்டு, ஆமாம், அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் தேடி புடி, எல்லாத்தையும் பொறுக்கிட்டு வா அப்படின்ட்டு ஆயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்கள கூட விடாத, எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு டயலாக். என்ன டயலாக் தெரியுமா? கரூரில் ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துச்சு, ஒரு லட்சம் பேருக்கு சேர் போட்டு இடம் பத்தாமல் ரெண்டு லட்சம் பேர் வெளியே நின்றுட்டு இருந்தாங்க, இல்லை இல்லை ஒன்றரை லட்சம் பேர் வெளியே நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு வீடியோ போட்டிருக்கிறாங்க இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ். இவங்களுக்கு அரசியல்னா என்னன்னு கூட தெரியாது, சும்மா அட்டென்ஷன் சீக்கிங்காக இந்த இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி ஆக்வர்டான ரியாக்ஷன்ஸ்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு நீ எப்படி இன்ஸ்டாகிராமில் என்ன கிரிஞ்சித்தனம் பண்ணுறியோ அதே ஸ்டைலில் இந்த டயலாக் மட்டும் சொல்லிவிடு அப்படின்ட்டு காசை கொடுத்து இந்த வேலையை செய்ய வச்சிருக்குது திமுக ஐடி விங்.
நம்ம கரூர்ல தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு லட்சம் சேர் போட்டு கிரவுண்டுக்கு வெளியே ஒரு லட்சம் பேரு தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டோம்.
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்க? ஒரு லட்சம் சேர் போட்டோம், இடமே இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் வெளியே நின்னு தமிழ்நாடு.
கரூர்ல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. ஒரு லட்சம் ஷேர் போட்டும் ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்டவங்க.
கரூர்ல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குங்க. ஒரு லட்சம் ஷேர் போட்டும் இடம் இல்லாம.
சரி, விளம்பரம் பண்ணுறீங்க, திமுக நம்பி இருப்பது வெறும் விளம்பரத்தை மட்டுமே நம்பி இருக்குதுன்றது நமக்கு தெரியும், பணத்தை நம்பி இருக்குதுன்றது தெரியும், பணத்தை கொட்டி விளம்பரம் பண்ணுறீங்க. ஆனால் பண்ணுறது கொஞ்சம் மாட்டிக்காமல் பண்ணணும்ல. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய அப்பா கருணாநிதி அவர்கள் மாட்டிக்காமல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஃபேமஸ் அவர். ஆனால் அப்பாவுடைய மகன் வந்து அதில் கொஞ்சம் கோட்டை விடுறாரு. எல்லாம் நாரி நசநசத்து விட்டது, எல்லாம் எடுத்து போட்டாங்க. கீழே பாரு, just for promotion, just for promotion, அவங்களுக்கு காசை கொடுத்து இந்த வேலையை பண்ணி மாட்டி அசிங்கப்பட்டிருக்கிறது திமுக. ஆனால் பாருங்க, அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது, எதையாவது பண்ணி இளைஞர்கள் மத்தியில் இடம் பிடிக்கணும். குறிப்பாக இந்த டீனேஜில் இருக்கிறவங்க, அந்த இப்போ தான் டீனேஜை கடந்து வந்தவங்க, புது ஓட்டர்ஸாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக புழங்குற இடம், குடியிருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமாக தான் இருக்குது. நம்மளை மாதிரி ஆளுங்க தான் ட்விட்டரில், ட்விட்டரை தவிர நமக்கு வேறு ஒன்றும் தெரியாது, ஃபேஸ்புக் பக்கம் கூட போகிறதில்ல, நமக்கு ட்விட்டர் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க பசங்க எல்லாமே அங்கே இன்ஸ்டாகிராமில் இருக்கிறதுனால அவங்களெல்லாம் அட்ராக்ட் பண்ணணும், அவங்கள கவர் பண்ணுறது எப்படி அப்படின்ட்டு அங்கே காசை கொடுத்து விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மாட்டிக்கிறீங்களே, மாட்டிக்கிட்டு நம்ம ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது, இன்னும் பயிற்சி தேவையோ அப்படின்ட்டுலாம் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. ஒரு தடவை மாட்டி அசிங்கப்பட்டால் பரவாயில்ல, சரி ராஜதந்திரத்தில் ஏதோ கொஞ்சம் டெக்னிக்கல் ஃபால்ட் ஆகி போச்சு அப்படின்னு விட்டுறலாம். ஒவ்வொரு தடவையும் மாட்டிக்கிட்டு இருந்தால் அதுக்கு பேர் ராஜதந்திரம் கிடையாது, அதுக்கு பேர் கூமட்டத்தனம். நீங்களும் எவ்வளோ பிளான் பண்ணுறீங்க. இந்த தாத்தா காலத்து திமுக டெக்னிக்கை இப்போ இருக்கிற டெக்னாலஜியோட பொருத்தி சில வேலைகளை பார்த்து விட்டுறலாம் அப்படின்ட்டு நீங்களும் நினைக்கிறீங்க. ஆனால் தாத்தாவுக்கு இருந்த அந்த சூட்சமம் உங்ககிட்ட இல்லையாப்பா, இப்படியா மாட்டி அசிங்கப்படுறது? இது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் பாருங்க, எதையாச்சும் ஒன்று பண்ணி எதையாச்சும் ஒன்று பண்ணி மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணிடணும், ஒரு விளம்பரத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துடணும். இத்தனையும் ஒன்றுமே இல்லாத ஒன்றுமே இல்லாத ஒன்று கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தணுன்றதுக்காக இவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில், இந்த ஃபேஸ்புக்கு, இந்த ட்விட்டர், இந்த மாதிரி சோஷியல் மீடியா எல்லாத்துலேயுமே டிவிக்கே சொல்லவே தேவையில்ல, அவங்க வேற லெவலில் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசியலில் நம்பர் ஒன் ஐடி விங்னா டிவிக்கே சொல்லலாம். சரிங்க, அவங்க பண்ணுறது சில விஷயங்கள் முகம் சுழிக்கக்கூடியதாக இருந்தாலுமே கூட, சில விஷயங்கள் பக்குவமற்றத்தனமாக இருந்தாலுமே கூட, ஒரு விஷயத்தை கொண்டு போய் ரீச் பண்ணுறது, ட்ரெண்ட் பண்ணுறதெல்லாம் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்தளவுக்கு அசுரபலம் கொண்ட ஐடி விங்காக இருக்குது TVK IT wing. ஒரு காலத்தில் என்டிகே IT wing அந்த பொசிஷனில் இருந்துச்சு, அசால்ட்டாக ட்ரெண்ட் பண்ணுவாங்க, இந்தியா ட்ரெண்டிங் பண்ணுவாங்க எல்லாத்தையுமே. ஆனால் இப்போ கொஞ்சம் அப்படி கொஞ்சம் வலுவிழந்திருக்கிற மாதிரி தெரியுது. சரி, அது என்ன காரணம்னு தெரியல, அது அவங்க கட்சி பிரச்சனைன்னு வச்சுங்க. பொதுவாகவே என்டிகேவாக இருக்கட்டும் இல்லை டிவிகேவாக இருக்கட்டும், அவங்களுக்கு நேச்சுரலாகவே இளைஞர்கள் சப்போர்ட் அதிகம்ன்றதுனால அவங்க எல்லா சமூக ஊடகங்கள்லையும் ஊடுருவி இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா dmk ஐடிவிங்க ஏதோ ஒன்று காசை காசை கொடுத்தாவது இந்த மாதிரி எதையாச்சும் உருட்டி கிருட்டி அசிங்கப்பட்டு ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, ட்ரை பண்ணுறாங்க, குறைஞ்சபட்சம் எல்லா இடத்துலையும் நம்ம இருக்கணும் அப்படின்ட்டு. On the other side AIADMK ஐடிவிங்க எங்களுக்கு ட்விட்டர் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குதுப்பா, எங்கே விட்டு நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறாங்க அதிமுக ஐடிவிங்க. ஏன்பா இளைஞர்களுடைய வாக்குகள்லாம் உங்களுக்கு வேணவே வேணாவா? எங்களுடைய ஏகோபித்த ஆதரவில் ஆட்சி அமைப்போம் அப்படின்ட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்களா என்னன்ட்டு தெரியல. ட்விட்டர் விட்டு வெளியே வர்றதில்ல. அதுலேயும் ஆக்டிவிட்டிலாம் கொஞ்சம் அந்தளவுக்கு பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு ரிமார்க்கபிள் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, கொஞ்சம் சரி பண்ணணும். ஆனால் ஒரு விஷயம், கிரவுண்ட் லெவலில் களத்தில் வேலை செய்கிறதுல, களத்தில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல அதிமுகவை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அது உண்மை. அவங்க கிரவுண்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட இன்னும் வலுப்படுத்த வேண்டியது அதிமுகவுடைய தேவை, கட்டாயம். ராஜ் சத்யன் பூமரங்கிள், கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுங்க. உங்கள் தலைவர் வந்து எந்த அளவுக்கு கிரவுண்டில் போயிட்டு படாத பாடுபட்டு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாரு, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்தாவது ஐடி இன்னும் கொஞ்சம் பலப்படுத்துகிற வேலையில் அதிமுக இறங்கணும். ஆமாம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் போராட்டம் வள்ளுவர் கோட்டத்தில் பண்ணியிருக்கிறாங்க. யாரெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா திரைக்கலைஞர்கள் சத்யராஜ், அமீர், பிரகாஷ்ராஜ், வெற்றிமாறன், இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் யாருன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அறிவாலய ப்ராடக்ட்டுகள் இல்லையா, அவங்களோட சேர்ந்து தோழர் திருமாவளவன் அவர்கள், தோழர் திருமுருகன் காந்தி, இன்னும் சில பல ஈவேரா இய இயக்கங்கள், அதான் பெரியார் இயக்கங்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை பண்ணியிருக்கிறாங்க. பரவாயில்லப்பா, ஒரு வழியாக ஆளுங்கட்சிக்கு எதிராக மக்களுக்கு ஆதரவாக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதான் இல்லை. யாருக்கு எதிராக போராட்டம் அப்படின்னா இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டம், காசாவுக்கான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. இவங்க பண்ண போராட்டத்தை பார்த்து நெத்தன்யாகுவே நடுங்கி போயிட்டாராம். அப்படிப்பட்ட போராட்டத்தை பண்ணியிருக்கிறாங்க இவங்க எல்லாம் சேர்த்து. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த போராட்ட மேடையில் பேசினா அத்தனை திமுக கொத்தடிமைகளும் யார் யார், சத்யராஜ், அமீர், தோழர் திருமா, இவங்க எல்லாருமே இவங்க எல்லாருமே மேடையில் பேசும்போது ஒரு விஷயத்தை காமனாக சொல்லிடுறாங்க. என்ன அப்படின்னா, இங்கு நாம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த போராட்டத்தின் வாயிலாக இஸ்ரேலில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் நடந்து விடுமா என்றால் நடக்காது அப்படித்தான் சில பேர் கேட்பாங்க. ஆனாலும் கூட அங்கு நடக்கிற ஜனா ஜனநாயக விரோத போக்குக்கு எதிராக நம்முடைய குரல் கொடுக்க வேண்டியது நம்முடைய கட்டாயம்.
அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. இன்னும் சத்யராஜெல்லாம் ஒரு படி மேலே போயிட்டு எங்களுக்கெல்லாம் எவ்வளோ திரை பிரபலம் இருக்குது தெரியுமாங்க, ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அநியாயத்துக்கு எதிராக நாங்கள் போராடாமல் இருந்தால் எங்கள் பிரபலத்தை வச்சுக்கிட்டு என்ன மயிருக்கு நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்லாம் கேட்குறாரு. அது கைத்தட்டல் வாங்குறதுக்காக எல்லா டைமுமே பேசுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன தடவை இந்த காவேரிக்கு போராட்டம் நடத்தினாங்க நடிகர்களெல்லாம் சேர்ந்துட்டு, அதுலேயுமே என்ன மயிருக்கு அப்படின்னு பேசியிருப்பாப்புல. சரி, உங்களோட சமூக அக்கறை, அந்த ஜனநாயக விரோத போக்குக்கு எதிரான இந்த அறச்சீற்றம் இதெல்லாம் ஓகே தான். அது எடுத்த உடனே கொண்டு போய் இஸ்ரேலில் தான் கொட்டணுமா? முதல்ல இங்கே தமிழ்நாட்டுக்கு வாங்க. தமிழ்நாட்டில் இந்த நாலரை வருஷத்துல எத்தனை சமூக பிரச்சனைகளுக்கு, எத்தனை மக்கள் போராட்டங்களுக்கு நீங்கள் துணையாக இருந்தீங்க, எத்தனை பிரச்சனைகளுக்கு நீங்கள் குரல் கொடுத்தீங்க? இஸ்ரேலில் போய் கிழிக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், இந்த வெட்டி முண்டங்கள், வீணா போன தண்டங்கள், இந்த அறிவாலய கூமுட்டை கொத்தடிமைகள், எத்தனை பிரச்சனைக்கு நீங்கள் குரல் கொடுத்தீங்க சொல்லுங்க பார்க்கலாம். வேங்கைவயல் பிரச்சனை சரி விடுங்க, ரொம்ப பின்னாடிலாம் போவேணாம், ரீசெண்டாக வருவோம். அஜித்குமார் லாக்அப் மரணம், அப்புறம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நினைச்ச தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம், அதில் என்னென்ன அராஜகத்தை அவங்க கட்டுப்படுத்தி விட்டாங்க, எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க இல்லையா? எத்தனை பிரச்சனைக்கு நீங்கள் குரல் கொடுத்தீங்க? வந்துட்டீங்க ஒரே அடியாக காசாவுக்கு போயிட்டீங்க. அதுலேயும் இந்த சத்யராஜ், இந்த அமீர்லாம் எந்த மூஞ்சியை தூக்கிட்டு வந்து இங்கே இஸ்ரேலுக்காக போராடிட்டு இருக்கிறாங்கன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. தோழர் திருமாவை விட்டுருங்க, அவர் dmk ப்ராடக்ட்டு, அவர் அந்த மூஞ்சியை எல்லாத்துக்கும் தூக்கிட்டு வந்துடுவார், அதில் கூச்சமே படமாட்டார். ஆனால் இவங்க இந்த நடிகர்கள், இந்த திரைக்கலைஞர்கள் இப்போ சம்மந்தமே இல்லாமல் வந்து இதுக்கு போராடிட்டு இருக்கிறீங்களே, இதில் வந்து சத்யராஜ் இந்த வாடகை வாய் இஷ்டத்துக்கும் நாங்கள்லாம் கூட ரியல் ஹீரோக்கள் கிடையாது, உண்மையாகவே மக்களுக்காக போராடி சிறையில் அடைக்கப்பட்டு எல்லா போராட்டத்துக்கும் முன்னாடி நிற்கிற தோழர் திருமுருகன் காந்தி போன்றவர்கள் தான் ரியல் ஹீரோக்கள்னு சர்டிஃபிகேட் வேறு கொடுக்குறாரு. திருமுருகன் காந்தி உனக்கு ஹீரோ. இந்த நாலரை வருஷத்துல என்ன போராட்டத்தை அவர் போராடினார்? சீமான் அவர்கள் வந்து ஈவேராவை பேசிவிட்டார், ஈவேராவுடைய பிம்பத்தை உடைத்து விட்டார் என்ற ஒரே காரணத்துக்காக நான் பண்ணிக்கு வெடி வச்ச மாதிரி கத்திக்கிட்டு ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருந்தாப்புல இந்த திருமுருகன் காந்தி. அதை தவிர சீமானுக்கு எதிரான போராட்டத்தை தவிர ஆளுங்கட்சிக்கு எதிராக, இந்த மக்கள் விரோத போக்குக்கு எதிராக எத்தனை போராட்டத்தில் அந்த ஆளு கலந்துக்கிட்டாரு, எத்தனை போராட்டத்தை முன்னெடுத்தார்? இன்னும் நீங்க மக்களை பைத்தியக்காரங்களாவே நினைச்சிட்டு இருக்கிறீங்க. நீங்க இப்படிலாம் இஸ்ரேலுக்காக போராடினா உங்களெல்லாம் பார்த்துட்டு மக்கள் அடடடடா எப்படியாப்பட்ட ஜனநாயகவாதிகள் அப்படின்ட்டு உங்களை புகழ்ந்துருவாங்க இல்லையா? மக்களுக்கு தெரியவே தெரியாது எதை மடமாத்திரத்துக்கு நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு. அங்க ஒரு பக்கம் முப்பெரும் விழா முக்கிட்டு போச்சு, உங்களுடன் Stalin திட்டம் உருப்படாமல் போச்சு. அதனால வந்து இதையெல்லாம் பண்ணி மக்கள்கிட்ட வந்து நீங்க இது பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது கூட தெரியாத மக்களுக்கு இல்லையா? அதுலேயும் தோழர் திருமாலாம் அங்கேயும் போய்கிட்டு வன்மத்தை காக்கிற வேலையை தான் பண்ணி வச்சிருக்காப்புல. காசாவுக்காக போராட வந்தல்ல, போ காசாவிலேயே போய் போராடு, உன்னை யார் தடுத்தா? போ அங்கேயே போ. இங்கே உட்காந்துட்டு வள்ளூர் கோட்டத்தில் கத்திட்டு இருக்கிறதுனால அங்கே நெத்தன்யாகு என்ன பண்ண போறாரு? போங்க, ஆளுக்கு அவங்க படையை கிளப்பிட்டு போங்க. முப்பத்தி ரெண்டு பெரியாரி அமைப்புகள் அப்படியே கிளம்பி போவாங்க, படையோட கருஞ்சட்டை படையோட கிளம்பி போங்க, போய் இஸ்ரேலுக்கு எதிராக சண்டை போடுங்க. இங்கே கத்திட்டு இருக்கிறதுனால என்ன யூஸ்? அதுலேயும் தோழர் திருமாலாம் சொல்றாரு என்னன்னா, பெரியாரியத்தை வந்து இழிவு செய்வது என்பது அது அம்பேத்கரை இழிவு செய்வதற்கு சமம். அம்பேத்கரை பெரியாரை காலி பண்றதுன்றது மார்க்ஸை காலி பண்ணுறதுக்கு சமம். ஐயா கொஞ்சமாக உன்னையெல்லாம் சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, படித்தவர், நிறைய புத்தகங்கள் படித்தவர், நிறைய புத்திசாலி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஈவேராவுக்கும் அம்பேத்கருக்கும் என்ன சம்பந்தம்? ரெண்டு பேர்த்துக்கும் இடையிலேயே ஆயிரத்தி எட்டு முரண் கிடக்குது இல்லையா? அதே மாதிரி ஈவேராவுக்கும் கார்ல் மார்க்ஸுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு இந்த ஈவேராவை கொண்டு போய் எல்லாரோடையும் நீ முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்கிற? இதெல்லாம் கூட போய் தொலைது விடு. பெரியார் மீது கை வைப்பது என்பது சிறுபான்மை மக்கள் மீது கை வைப்பதற்கு சமம். என்னையா பித்தலாட்டம் அது? ஈவேராவுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? சரி, சிறுபான்மை மக்கள் இஸ்லாமா இருக்கட்டும் இல்லை கிறிஸ்தவ மக்களாக இருக்கட்டும், அவங்களுடைய குரான்லேயோ இல்லை வேதத்திலேயோ இப்படி தான் நீ என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சுற்றிட்டு, இப்படி தான் வந்து முடிய வெட்டிக்க கர்ப்பப்பை அறுத்து போட்டுரு, ஏன்னா உன்னுடைய என்ஜாய்மெண்ட்டுக்கு தடையாக இருக்கும், நீ எப்படி வேணா இரு, தான் தோணித்தனமாக இரு அப்படின்ட்டு அவங்க மதத்தில் ஏதாவது சொல்லி கொடுக்குதா? அப்போ எப்படி நீ ஈவேரா மேலே கை வைப்பது அவங்க மேலே கை வைக்கிறது சமம்னு சொல்லிட்டு இருக்கிற? ஆனால் ஒன்று அங்கே ஆர்எஸ்எஸ் பூச்சாண்டி வேறு தூக்கிட்டு வந்துட வேண்டியது. அங்கே போய் இஸ்ரேலுக்காக போராடினது மட்டும் இல்லாமல் நீ Naam Tamilar Katchi மேலே வன்மத்தை கக்கிட்டு இருக்கிற. ஆக மொத்தத்தில் அந்த போராட்டம் ஒரு அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு குப்பை போராட்டம். பாருங்க, இன்னும் இருக்கிற அந்த நாலு மாசத்துல அந்த கரகாட்ட கோஷ்டி எத்தனை எத்தனை நாடகங்கள், டிராமாக்கள், குரலி வித்தைகள்லாம் காட்ட போறாங்கன்னு பாருங்க. ஆனால் பச்சையா அப்பட்டமா மக்கள்கிட்ட நீங்க மாட்டிக்கிறீங்க, தான் உங்ககிட்ட பிரச்சனை. ம் மாற்ற மாதிரியே எல்லாத்தையும் பண்றது, அதுவும் பண்றதெல்லாம் கோபம் வர மாதிரியே பண்றது. அப்படி பண்ணிட்டு இருந்தா வீட்டுக்கு நீங்க இதே மூஞ்சிகளை தூக்கிட்டு நீங்க வருவீங்களா ஓட்டு கேட்கறதுக்கு? வெளுக்கணும் மக்கள் உங்களை. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். அடுத்த காணொலியில சந்திக்கலாம். நன்றி.